ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் லவ் பண்ணுறவங்க வந்து உங்ககிட்ட சொல்ல நினைக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து பைல் ஒன், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து எதுவுமே ஓப்பன் கார்டு இல்லை, எல்லாமே வந்து க்ளோஸ் கார்டு தான் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா பைல் டூ, ஓகேங்களா? தெரியும்னு நினைக்கிறேன். பைல் டூ, இது பைல் ஒன், சரிங்களா? உங்களுக்கு எது வந்து பைல் ஒன்னா பைல் டூவான்றத கமெண்ட்ல போடுங்க, ஓகேங்களா? ஸோ வாங்க பார்ப்போம் பைல் ஒன்னுக்கானது. அதே மாதிரி எஸ்ஆர் நோ வச்சிருக்கா, ஓகேங்களா? நீங்கள் நினச்சிருக்க கொஷினுக்கு வந்து ஆன்சர் எஸ்ஆர் நோவான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எஸ், பைல் ஒன்னுக்கு பார்த்தீங்கன்னா எஸ் கார்டு வந்திருக்கு, ஓகேங்களா? நீங்கள் நினச்சதுக்கு கொஷினுக்கான ஆன்சர். இந்த இது பார்த்தீங்கன்னா ட்வின் ஃபிளேம் வந்திருக்கு, ஓகேங்களா? Yin yin yang balance union duality complement polar opposites, ஓகேங்களா? அதாவது வந்து நீங்கள் டீல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து ட்வின் ஃபிளேம், ஓகேங்களா? அதை பற்றி தான் இது சொல்லியிருக்கு. உங்களுடைய யூனியன் பேலன்ஸ், நீங்கள் ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருக்கிறது, அதை பற்றி சொல்லுது. டியூவாலிட்டினா இரட்டை இரட்டை தன்மை, கம்ப்ளிமெண்ட்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறது வந்து ஈஸியாக போகுது அப்படின்றது தான் இதுக்கான கார்டு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த கார்டு பார்ப்போம். ஓப்பன் கார்டு வரல இன்னைக்கு. So time just flies when we are together. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து இருக்கிறது வந்து டைம் போகிறதே தெரியல அப்படின்றாங்க. I feel I will when I am not with you. உங்கள் உங்கள் கூட இல்லாதது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படின்றாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா every moment with you is a gift. நீங்கள் அவங்க கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பரிசாக நினைக்கிறாங்க அவங்க, ஓகேங்களா? பைல் ஒன், சரிங்களா? பைல் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து இதான் வந்திருக்கு, ஓகேங்களா? பைல் டூக்கு வந்து எஸ் ஆர் நோ வந்து பார்ப்போமா? இதுக்கு பார்த்தீங்கன்னா நோ வந்திருக்கு, ஓகேங்களா? பைல் டூக்கு பார்த்தீங்கன்னா நோ வந்திருக்கு. எதனால நோ வந்திருக்குன்னா, narcissistic love bombing self absorbed one sided, ஓகேங்களா? ஏன் நோ வந்திருக்குன்னா, நீங்கள் வந்து ஒன் சைடடாகவே வந்து லவ் பண்ணுறீங்க. அது இல்லாமல் வந்து ரொம்ப எந்த தான் இது வந்து எனக்கான உங்களுக்கானதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ அது வந்து வெளியே வந்தீங்கன்னா எஸ் அப்படின்றதுக்கான கார்டு வரலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு பார்ப்போமா?
We are a perfect match. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டான கப்புள் அப்படின்னா வந்து ஏற்ற துணைன்னு சொல்லுவாங்க இல்லையா தமிழில், அதுதான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அழகான வந்து துணை, துணைவி அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வந்திருக்கு. You always give me cute names. இது தினைக்கும் வந்துனே இருக்கு, ஏன்னு தெரியல. ஸோ நீங்கள் வந்து அவங்கள வந்து சின்ன சின்ன நேம், அழகான நேம் வச்சு பேர் வச்சு கூப்பிடுவீங்க இல்லையா, அதை பற்றி சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது நீங்கள் தான் வந்து எல்லாமே அப்படின்றாங்க. You are my everything அப்படின்றாங்க. சரிங்களா? பைல் ஒன், பைல் டூ. ஓகேங்களா? பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye.